Welcome to Niru Prabha channel. உங்களுக்கு சட்னி அரைக்க தெரியுமா? அப்போ இந்த டிஷ்ஷு உங்களுக்கு தான் ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. சட்னி எப்போயுமே வரமிளகா போட்டு அரைப்பீங்க இல்லையா, அதே மாதிரி தான் அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு அரைச்சிக்கணும். தாளிப்புக்கு எப்பயும் போல் நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இதில் கொட்டிக்கணும். வெள்ளரிக்காய் ஒரு வெள்ளரிக்காய் தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கேன். அதோடு இதை நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கணும். கலந்து விட்டு வந்து சாதத்துக்கு இது போட்டு சாப்பிட்டா செம சூப்பராக இருக்கும். இது வந்து பச்சடின்னு சொல்லுவாங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். எல்லாருமே செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சாதத்தில் போட்டு சாப்பிட்றேன், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.